இங்கே புடலங்காய் செடி வளர்த்தான் போது அந்த பக்கம் போனாலே அந்த பாத்தியில வந்து அந்த புடலைக்கு ஒரு வாசனை இருக்கும். அதை நம்ம மறந்து கூட போயிட்டோம். கடையில இருக்கிற புடலங்காயெல்லாம் அந்த வாசனையே கிடையாது இப்பெல்லாம். அப்பா எங்க வீட்டுல வாசல்ல உட்காந்து கிடுகிடுன்னு உள்ள வந்து, ஏ அந்த நந்தியாவட்டை திருப்பி துளு விட்டு விட்டுரி அப்படின்னு சொன்னார். ஸோ மனுஷங்களுக்கு வந்து வாழ்க்கையில ஒரு மனசுல ஒரு உணர்ச்சியை தூண்டி விடுறதுங்கிறது இந்த செடிகள் தான். ஒரு காய் நறுக்கினா 2 பேருக்கு சமைச்சிடலாம், அந்த அளவுக்கு இருக்கும். அந்த காயெல்லாம் உள்ள நறுக்கினா சும்மா வெண்ணெய் மாதிரி கத்தி இறங்கும். அப்புறம் நான் அந்த நவராத்திரி இல்லை ரிட்டர்ன் கிஃப்ட் எது கொடுக்கும் போதும் நான் கொடுக்கறது விதவிதமான செடிகள் தான். எனக்கு கொஞ்சம் செஸ்ட் பெயின் இருக்குன்னு எல்லாம் கேட்டபோது இதெல்லாம் கேட்டுட்டு நீங்கள் எல்லா கதையும் கேட்டால் அவருக்கு என்ன தெரியும், ஒன்றும் இல்லை போங்க, அதான் தோட்ட வேலை செய்கிறீங்களா, அப்புறம் உங்களுக்கு எங்கே இந்த வியாதி வரும் அப்படின்னு சொன்னார். அப்படியே ரொம்ப நாசூக்கா அதை தொடமாட்டேன், இது அழுக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன் நான். இப்போ தோட்டத்தில் இறங்கினதுக்கப்புறம் எனக்கு எதுவுமே அழுக்கு குப்பைன்னு கிடையாது. இது எல்லாமே என்னுடைய குழந்தைங்களுக்கு சாப்பாடு, அவ்வளோதான். அதை நான் சாணியாக இருந்தாலும் எடுப்பேன், எதுவாக இருந்தாலும் எடுப்பேன் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு தெளிவு வந்திருக்கு. அது எப்படி எல்லா இடத்துலையும் ப்ராப்ளம் இருக்கு, உங்க அம்மாவோட செடி மாத்திரம் எப்படி எல்லாம் பச்சையா இருக்கு அப்படின்னு கேட்டா, அது என்னன்னா மாடியிலேருந்து வர்ற தண்ணி ஃபுல்லாத்தையும் சேனலைஸ் பண்ணி மெட்ராஸ்ல திராட்சை இந்த வெயிலுக்கு வளர்க்குறேங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையான விஷயம். என் பேர் சாந்தி பால் சுப்பிரமணியன். இது என்னோட தோட்டம். நான் ஒரு பேங்க்ல வேலையில் பார்த்துட்டு ரிட்டையர் ஆனவ. சின்ன வயசுலேருந்தே எனக்கு அந்த செடி கொடின்னு ஒரு சின்ன பைத்தியம்னு சொல்கிற அளவுக்கு ஆசை உண்டு. அதில் எப்படின்னா, ஒரு எங்கேயாவது ரோட்டில் மண் இருந்ததுன்னா உடனே ஒரு பழைய டால்டர் டப்பா அது மாதிரி எடுத்து போட்டு அதில் ஒரு 2 கனகாம்பர விதையோ இல்லை கொத்தமல்லி விதையோ போட்டு செடி வளர்க்கணுங்கிற ஆசை உண்டு. அப்போ சான்சஸ் நிறைய இருக்குல்ல. அப்புறம் நான் மெட்ராஸ்க்கு வந்தபோது குடியிருந்த வீடு வந்து ஃப்ளாட்டு, அதனால செடி வளர்த்தேன். ஒரு 10 செடி வைக்க ட்ரை பண்ணினேன். பட் எப்போ வேணாலும் தண்ணி கஷ்டம் வாங்க, இந்த யூஸ் பண்ணாதீங்க, கொசு வருது, குழந்தைங்கள்லாம் விளையாடி டேமேஜ் பண்ணுவாங்க, தளம் கெட்டு போயிடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதனால என்னால் செடி வளர்க்குறத அவ்வளோ ஆர்வமாக பண்ண முடியல. அப்புறம் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் இங்கே மூவ் பண்ணினோம் போரூருக்கு. ஒரு நிலம் இருந்தது அப்படின்னு. கிட்டத்தட்ட 3500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே இடம். பட் நாங்கள் தேவைக்கு ஒரு சின்னதாக ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வீடு கட்டிட்டு ஃபுல்லாக செடி தான், துளசி செடி வச்சு தான் ஆரம்பித்தேன். இப்போ என்கிட்ட ஒரு 250 செடிக்கு மேலே இருக்குது. அதில் நிறைய பழமரங்கள் எல்லாம் இருக்குது, நிறைய பூச்செடி வச்சுருக்கேன், காய்கறிகள் எல்லா டைப்பும் ட்ரை பண்ணியிருக்கேன். பட் இப்போ வந்து இந்த சீசன் ஆடிக்கும் இந்த அக்டோபர் நவம்பருக்கும் நடுவில் உள்ள சீசன் கொஞ்சம் செடியெல்லாம் ரிமூவ் பண்ணி புதுசாக ஆரம்பிக்கிறதுக்காக வச்சுருக்கேன். என்ன இருந்தாலும் நம்ம வீட்டில் ஒரு கீரை வளர்ந்து அதை சமைச்சு சாப்பிடும்போது அதில் வர வாசனை ஸ்பெஷல். நம்ம வீட்டில் கருவேப்பிலையை எடுத்து நீங்கள் தாளிக்கும் போது அதில் இருக்கிற ஸ்பெஷல் வாசனை ரொம்ப ஸ்பெஷல். அது கடையில் இருக்கிறதுலாம் அவங்க அந்த பச்சை மாறக்கூடாதுங்கிறதுக்காக கெமிக்கல்ஸ் போட்டிருப்பாங்க. அது நீங்கள் சாப்பிடும்போது அந்த வாசனை வராது. இங்கே புடலங்காய் செடி வளர்த்தான் போது அந்த பக்கம் போனாலே அந்த பாத்தியில் வந்து அந்த புடலைக்கு ஒரு வாசனை இருக்கும். அதை நம்ம மறந்து கூட போயிட்டோம். கடையில் இருக்கிற புடலங்காயெல்லாம் அந்த வாசனையே கிடையாது இப்பெல்லாம். அந்த மாதிரி எல்லாத்துக்கும் உண்டு. இங்கே ஒரு கத்திரிக்காய் ஒன்று, ஒரு கத்திரிக்காய் எவ்வளோ பெருசு இருக்கும். ஒரு காய் நறுக்கினா 2 பேருக்கு சமைச்சிடலாம், அந்த அளவுக்கு இருக்கும். அந்த காயெல்லாம் உள்ள நறுக்கினா சும்மா வெண்ணெய் மாதிரி கத்தி இறங்கும். அதுக்கு இருக்கிற டேஸ்ட்டு, அந்த ஒரிஜினல் டேஸ்ட்டு வேகும்போது நம்ம கடையில் எவ்வளவு காசு கொடுத்து எவ்வளோ பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினாலும் அது கிடைக்காது. கருவேப்பிலை வேணும், பச்சை மிளகா வேணும், இஞ்சி வேணும்னா கொல்லப்பக்கம் நடந்து வந்து எடுத்துட்டு போகிறோம் அப்படிங்கிறது ஒரு பெரிய பெருமிதமான விஷயம். நிஜமாவே ஒரு தடவை என் பையன் கூட சொன்னான், புதினா சட்னி அரைக்கிறதுக்கு ஐயோ புதினா இல்லையேம்மா அப்படின்ன போது, அம்மா நீ வச்சிருக்கே செடி அதுலேருந்து எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்ம வீட்டில் ஒன்று இருக்கு, அதை எடுத்துட்டு வர முடியும் அப்படின்னு. இங்கே கிட்டத்தட்ட ஒரு 200 செடி வச்சிருக்கேன். ஃப்ரண்ட்ல சைட்ல எல்லாம். எங்கள் ஏரியாவில் இந்த வீட்டுக்கு பேரே நிறைய செடி வச்சிருப்பாங்களே அந்த வீடு அப்படின்னு தான் அடையாளம் சொல்லுவாங்க, அந்த கார்னர்ல இருக்குமே அப்படிங்கிற அளவுக்கு. ஒரு எக்ஸாம்பிள், இப்போ எதிர் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் என்னோட செடியெல்லாம் பார்த்துட்டு எனக்கு கூட என்ன அந்த மாதிரி கேட்பாங்க. அவங்களுக்கு வந்து இவ்வளோ வச்சிருக்கும் போது நம்ம கம்பேரிட்டிவ் ஒரு 4-5 வைப்போமே அப்படின்னு. ஸோ இப்போ எங்கள் தெருவே ஓரளவுக்கு பச்சையாக இருக்குன்னு சொல்லணும். இப்போ நான் என்னுடைய தோட்டத்தில் இருக்கிற சில செடிகளை எல்லாம் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். இங்கே மோஸ்ட்லி பூச்செடிகள் தான் வச்சுருக்கேன். ஒரு வருஷம் ஃபுல்லாக அரளி வச்சுருக்கேன் வாசலுக்கு. அது என்னென்னா ஆக்சிஜனுக்கு ரொம்ப நல்லது அப்படிம்பாங்க, பியூரிஃபை பண்ணுறது யார் அப்படின்னு. இங்கே ஒரு மல்லி, இந்த அடுக்கு செம்பருத்தி, இந்த ஃப்ராங்கி பானி, இது ஒரு விதமான பிங்க் கலர். என்கிட்ட இன்னும் 2-3 கலர் இருக்குது. பவழ மல்லி, இது ஒரு வெள்ளை செம்பருத்தி பாருங்கள். இது ஒரு தினசான குரோட்டன்ஸ். இதெல்லாம் சும்மா டெக்கரேஷனுக்குள்ள சில செடிகள். இது நந்தியாவட்டை, இது மல்லி, இங்கேயும் அரளி ஒரு வரிசை ஆக்சிஜனுக்காக. இங்கே இருக்கிற முல்லை இங்கேருந்து மேலே போய் மாடி ஃபுல்லாக இருக்குது. மாடியிலேருந்து சில செடிகள் எல்லாம் அங்கே தொட்டியிலேருந்து கீழே இறங்கி வருது. இது செம்பருத்தி, இது பிங்க் கலர். இது ஷண்பகம். இது ரொம்ப வாசனையாக மஞ்சளாக இருக்கும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ஷண்பகம் செடி இன்னும் பூக்க ஆரம்பிக்கலை, 2 வருஷம்தான் ஆறுது, 3 வருஷம் ஆகும் அப்படிங்கிறாங்க. இது ஒரு 3 தினசு கல்வாழை வச்சுருக்கேன் நான். ஒன்று மஞ்சள் ஜாஸ்தி இருக்கும், இன்னொன்று ஆரஞ்சில் ஜாஸ்தி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இது ஃபுல்லாக பூஜைக்காக உள்ள துளசி. இந்த பக்கம் திரும்பினீங்கன்னா இது இங்கேருந்து போகிற சந்தன முல்லை அல்லது நித்திய மல்லி அப்படிம்பாங்க. இது மேலே போய் கொடி இருக்குது. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 முழத்துக்கு பூ தேரும். இங்கே இந்த செடி, இந்த கொடி இங்கேருந்து போகிறது ஒரு சின்னதாக வச்சு இன்னைக்கு இவ்வளோ பெருசாக போய் மாடியில் காய்ச்சின்னு இருக்கிற திராட்சை. இதில் பாருங்க, இங்கே ஒரு வெட்டின மரத்துலேருந்து காளான் அழகாக முளைச்சிருக்கு. இது கொய்யா மரம். இதோடைய கொய்யா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் நான் அந்த நவராத்திரி இல்லை ரிட்டர்ன் கிஃப்ட் எது கொடுக்கும்போதும் நான் கொடுக்கறது விதவிதமான செடிகள் தான். ஒரு 50-100 செடி வாங்கி வச்சிருவேன். வச்சுட்டு உங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோன்னு விட்டுருந்தேன். அதில் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்ன கிடைக்கிறதுன்னா, எனக்கு ரிட்டர்ன் கிஃப்ட் அதில் என்னன்னா, அவங்க அதை எடுத்துகிட்டு போயிட்டு சொல்லுவாங்க, நீங்கள் கொடுத்தீங்களே அந்த செடி நல்லா பிடிச்சிருச்சு, ஒரு பூ பூத்துதுன்ட்டு எனக்கு ஃபோட்டோ வேற அனுப்புவாங்க. ஸோ எனக்கு இந்த மாதிரி காய் பழங்களுக்கு மேலே நிறைய சந்தோஷங்கள் கொடுக்கறது இந்த தோட்டம். எனக்கு வந்து எங்கே ஒரு ஹேபிட்னா, எங்கே போனாலும் செடி கொடிகளை எடுத்துட்டு வந்து அங்கேருந்து வளர்த்து பார்க்கணும் அப்படின்னு ஆசை உண்டு. சிங்கப்பூரில் என் பசங்க செட்டிலாக இருக்கிறதுனால அவங்கள்ட்ட பக்கத்துலேருந்து நான் குட்டை வாழை வெரைட்டி கொண்டு வந்தேன். ஒரு 4 அடி தான் வருமா, அது நல்லா காய் காய்க்கணும். அங்கே அவங்க காய்ச்சிருக்கிறதெல்லாம் பார்த்துருக்கேன்னா இப்போ கொண்டு வந்து எக்ஸ்பெரிமெண்டெல்லாம் 2 வச்சுருக்கேன். இது இந்த சிங்கப்பூர்லேருந்து கொண்டு வந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த குட்டை வாழை 2 தான் வச்சுருக்கேன். எக்ஸ்பெரிமெண்டலாக அதை வச்சு பார்க்கணும்னு. இது இந்த மஞ்சளில் பிள்ளையார் பூன்னு சொல்லுவாங்க அது. இதில் வந்து நான் இந்த மாதிரி தொட்டிகள் அமைச்சு எங்கே வெளியில் போனாலும் சில சில செடிகள் கட்டிங்ஸ் கொண்டு வந்து வச்சு பார்ப்பேன். இது இப்போ ரீசெண்டாக போன போது கொண்டு வந்தது, அழகாக துளுக்கிறது இந்த மழைக்கு. இது சேம்பு, இதோட இலையை கூட சமையலுக்கு ஒரு யூஸ் பண்ணலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இங்கே ஒரு சுண்டைக்காய் செடி வளர்ந்துன்னு இருக்கு. இது மிளகா செடி, இது ஒரு மல்லி ஒரு பேட்ச் ஃபுல்லாக. நீங்கள் அங்கே பார்க்குறது கருவேப்பிலை, அதுக்கு மேலே அங்கே இருக்கிறது சீத்தாப்பழம். அது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அதோடது. இது கஸ்தூரி மஞ்சள். இது நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ண மாட்டோம். சில பேர் ஊறுகாய் போடுவாங்கன்னு சொல்கிறாங்க, எனக்கு தெரியாது. இது ஸ்கின்னுக்கு இதோட பவுடர் ரொம்ப நல்லது, நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். இது மந்தாரை. இதுக்கு பின்னாடி இருக்கிறது ஆரஞ்சு. அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய நெல்லி மரம் தானாக முளைச்சதை நான் வச்சுருக்கேன். அது ஒசந்துட்டே போகிறது, 2 வருஷம்தான் ஆகுது, இன்னும் காய்க்கலை. இது ஒரு விதமான கேக்டஸ். இது இந்த மஞ்சளில் கொத்து கொத்தா பூக்கும் இல்லையா, அது இது ரெண்டுக்கும் நடுவில். ஆக்சுவலாக நிறைய செடி வச்சிருக்கிறதுனால கொஞ்சம் நிழல் கூட ஒன்றுக்கு ஒன்று போட்டியாக இருக்கும். இது தென்னை மரம். இது வச்சு ஒரு 8-10 வருஷம் ஆறுது, ஓரளவு நல்லா காய்க்கிறது. இது வந்து நான் கம்போஸ்ட் பண்ணுறதுக்காக வச்சிருக்கிற பிளேஸு. ஒவ்வொரு டைம்லேயும் ஒவ்வொரு இடம் மாற்றிட்டே இருப்பேன். இப்போ இதுதான் கம்போஸ்ட் பிட்டு. இது ஃபில்லப் ஆன உடனே இதை நான் மூடிட்டு வேற இடத்துல ஆரம்பிப்பேன்.
தோட்டம் போடுறதுல ஒரு அட்வான்டேஜ், ஒரு அவசியமான விஷயம் என்னன்னா வேஸ்ட் மேனேஜ்மெண்ட். காய் அல்லது பழம், அதோடைய தோல், சமையல் சாப்பாடோடைய வேஸ்ட் எதுவுமே எங்களுடைய வீட்டிலேருந்து ஒரு டீஸ்பூனோ ஒரு இலையோ வெளியில போகாது. எப்பவுமே எல்லாமே எப்படின்னா ஒரு பர்டிகுலர் பேட்சை டிசைட் பண்ணிக்கிறது, அதில் எல்லாத்தையும் போட்டு அது அப்பப்போ கொஞ்சம் மண் ஆட் பண்ணிகிட்டே வருவேன். அதை ரொம்பின உடனே இன்னொரு இடத்துல ஒரு குழி போட்டு அந்த மண்ணை போட்டு மூடிடுறது. அதுக்கப்புறம் அந்த குழியில போட்டுட்டு இருக்கிறது. அப்படி லொக்கேஷன் மாற்றிட்டே இருப்பேன். அதனால 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு அந்த இடத்த விட்டுட்டு அதில் கழிச்சு அதில் கொஞ்ச நாள் கழிச்சு அதில் திருப்பி காய் வைக்கும்போது சூப்பராக பச்சை பசேல்னு வரும். அப்புறம் இங்கே பக்கத்தில் இருக்கிற பப்ளிக் பார்க்கிலெல்லாம் நிறைய இலையெல்லாம் கிடைக்கும். அதை சில சமயம் எடுத்துகிட்டு வருவேன். அப்புறம் இங்கே ஒரு அம்மா ஆட்டு மந்தை வச்சிருக்கு, அவங்கள்ட்ட சொல்லிவிட்டேன்னா கொண்டு வந்து போட்டுருவாங்க. ஆட்டுப்புழுக்கு ஒரு ஒரு பேக்கு கொண்டு வந்து போட்டுருவாங்க. அதை காய வச்சு லேசாக செங்கல் வச்சு இடிச்சிட்டு அதை போடுவோம். அப்புறம் இங்கே ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, இந்த ஏரியா இன்னுமே என்னதான் டெவலப் ஆனாலும் நிறைய மாட்டு தொழுவம் வச்சுருக்காங்க. ஸோ ஒரு தெருவில் மாடு நடமாடிட்டு இருக்கும். சில பேர் நான் வந்து ஒரு பக்கெட்டையும் தகரத்தையும் எடுத்துட்டு டூ வீலர் எடுத்துகிட்டு போயிட்டு சாணி கலெக்ட் பண்ணிட்டு வருவேன். ஒரு மாதிரி பார்ப்பாங்க. அது கூட எனக்கு பிரச்சனை இல்லை, ஏன்னா அது போட்டால் தான் அந்த உரக்குழி நல்லா சீக்கிரம் மக்கும். அப்புறம் மண்ணுலேயும் கலந்து விட்டுருவேன் நான் அதை. இன்னொன்று என்னென்னா, இதில் நான் அப்படியே ரொம்ப நாசூக்கா அதை தொடமாட்டேன், இது அழுக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன் நான். இப்போ தோட்டத்தில் இறங்கினதுக்கப்புறம் எனக்கு எதுவுமே அழுக்கு குப்பைன்னு கிடையாது. இது எல்லாமே என்னுடைய குழந்தைங்களுக்கு சாப்பாடு, அவ்வளோதான். அதை நான் சாணியாக இருந்தாலும் எடுப்பேன், எதுவாக இருந்தாலும் எடுப்பேன் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு தெளிவு வந்திருக்கு. ஏன்னா சேத்துல உழவன் கால் வச்சாதான் நமக்கு சாப்பாடுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? இது ஒரு குழகுழப்பான விஷயம். காலில் சேத்து புண்ணு வரும், பூச்சி கடிக்கும், எல்லாம் இருந்தால் கூட இதில் கிடைக்கிற சந்தோஷத்துக்கு ஈடு இணையே கிடையாதுங்கிறதுனால ரொம்ப தீவிரமாக பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு இப்போ 69 வயசாகிறது. முன்ன மாதிரி எனக்கு garden வேலைக்கெல்லாம் ஹெல்ப்பே கிடைக்க மாட்டேங்கிறாங்க. மண்ணை புரட்டுறது, ஓரளவுக்கு பெருக்கிறது, க்ளீன் பண்ணுறது, கட் பண்ணுறது, உரம் தெளிக்கிறது, உரம் போடுறது எல்லாமே நான் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு விதத்தில் அதில் பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, நான் ஹெல்த்தியாக இருக்கேன். 69 வயசுல இன்னும் என்னால் நிறைய வேலை செய்ய முடியுது அப்படிங்கிறது. எனக்கு இந்த எக்ஸசைஸ் பண்ணணும், வாக்கிங் போகணும் எல்லாம் கூட அவசியம் இல்லை. நான் தோட்டத்தில் வேலை இருந்தால் வாக்கிங்லாம் போக மாட்டேன், எக்ஸசைஸ் எல்லாம் பண்ண மாட்டேன். எனக்கு இது இதில் இருக்கிற எக்ஸசைஸ் போகிறோம். இன்ஃபேக்ட் எங்கள் டாக்டர் ஒரு தடவை சொன்னார், எனக்கு கொஞ்சம் செஸ்ட் பெயின் இருக்குன்னு எல்லாம் கேட்டபோது, இதெல்லாம் கேட்டுட்டு நீங்கள் எல்லா கதையும் கேட்டால் அவருக்கு என்ன தெரியும், ஒன்றும் இல்லை போங்க, அதான் தோட்ட வேலை செய்கிறீங்களா, அப்புறம் உங்களுக்கு எங்கே இந்த வியாதி வரும் அப்படின்னு சொன்னார். அந்த அளவுக்கு இதில் ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்குது. இங்கே ஒரு முருங்கை மரம் இருக்குது. அதுக்கு பின்னாடி வீட்டில் சாப்பிட்டுட்டு போட்ட பலாம் சொலையிலேருந்து வந்த விதையிலேருந்து ஒரு மரம் வந்திருக்கு. அதை நான் போட்டு வச்சுருக்கேன். இது பெரிய நெல்லி. இப்போ ட்ரிம் பண்ணி விட்டுருக்கேன். போன வருஷம் ஒரு 1-2 காய் காய்ச்சது, இந்த வருஷம் காய்க்கும்னு எதிர்பார்க்குறேன். இது முள்ளங்கி 2 வெரைட்டி இருக்குது. ஒன்று சிவப்பு வெரைட்டி, ஒரு வெள்ளை வெரைட்டி. இன்னும் அது எடுக்கிற டைம் வரலை. இது எலுமிச்சை மரம். இது 2 தடவை கட் பண்ணி விட்டும் விடாமல் வளர்றது. I'm waiting, இதுலேருந்து காய் வரணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன். பின்னாடி இருக்கிறது அது ஒரு தினுசான லக்கி பிளான்ட் அப்படிம்பாங்க. ரொம்ப அழகான பிங்க் அது. அதுவும் இந்த இடத்துல இது பிட்டு கம்போஸ்ட் பிட்டு போட்ட போது அதில் இருந்த ஒரு கிளையிலேருந்து தானே முளைச்சிருக்குது. இது மாமரம். மேலே ஃபுல்லாக இது கொஞ்சம் ட்ரிம் பண்ணணும். அந்த கவாத்து பண்ணுறதும்பாங்க, அது சீசனில் பண்ணணும். இதை வந்து ஒட்டு மரம் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. ஆனால் அது என்ன காயாக வரும்னு அவங்களும் ஒன்றும் தெளிவாக சொல்ல மாட்டாங்க. இது வளர்ந்து 2-3 வருஷம் கழிச்சு அது எப்போ காய்க்கும் எப்போ காய்க்கும்னு காத்துட்டு இருந்துட்டு மரம் வச்சு 5 வருஷம் ஆனதுக்கு அப்புறம் தான் முதல் தடவை பூ விட்டுது. அதை இந்த தோட்டத்தை க்ளீன் பண்ணுறவர் வந்துட்டு, அம்மா இந்த வருஷம் பூத்திருக்குமா அப்படின்னு சொன்னபோது அப்படியே பயங்கர சந்தோஷம். அதே மாதிரி செடிகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போதும் மனசு அப்படியே நொறுங்கி போயிடும். ஒரு ஜாதி வச்சிருந்தோம், அப்படி பூக்கும். ஒரு நாளைக்கு 1.5 முழம் எல்லாம் 3 மூணா வச்சு தொடுத்தா கூட 1.5 முழம் பூ வரும். அந்த மாதிரி எண்ணினா சகஸ்ரநாம மாதிரி போயிட்டு இருக்கும். அந்த மாதிரி இருந்த செடி ஒரு மழையில இந்த 2015 என்னமோ தண்ணி நின்று அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு ஒரு கிளையா வாடி விழுந்தது. அதே மாதிரி ஒரு என்ன சொல்லுவாங்க, இந்த பவழமல்லி அப்படிதான் நல்லா விழுந்தது, எக்கச்சக்கமா பூக்கும். அது காலையில வந்து அந்த பூவை பறிக்கிறது தான் எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம், பொறுக்கி எடுக்கிறதுன்னு. அதுவும் அதே மாதிரி அந்த தண்ணியில நின்றுட்டு இருந்து வேர் அழுகிடுங்கிறாங்க, அது என்னன்னு தெரியல. அதுவும் அதுக்கும் அஃபெக்ட் ஆன போது எனக்கு அப்படியே மனசே இத்து போற அளவுக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. இங்க ஒரு கொய்யாப்பழம் இருக்கும், அது விதையே தெரியாது, ரொம்ப பிரமாதமா இருக்கும். இது வந்து இளநீர் தென்னைம்பாங்க, செவப்பு தென்னை. அது இளநீர். இது நிறைய காய்க்குது. அது இப்போ கூட 2 பஞ்ச் இருக்கு. போன மாதம் தான் எல்லாத்தையும் கிளியர் பண்ணினோம். இது சப்போட்டா. இது இந்த இப்போ வந்து உங்களுக்கு பூ காய் தெரியல, பட் நிறைய காய்ச்சது உண்டு. இப்போ I am waiting, இதை ட்ரிம் பண்ணி விட்ட அப்புறம் வளரணும்னு. இது லெமன் கிராஸ். இதை கட் பண்ணி ஒரு தண்ணியில் கொதிக்க விட்டு சாப்பிட்டானாக்கா நிஜமாக எலுமிச்சம் வாசனை வரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட தெரியும். அதுக்கப்புறம் இது ஃபுல்லாக மஞ்சள். இதில் 2-3 இஞ்சி போட்டிருக்கேன். இது போன வருஷம்லாம் ஒரு சொன்னேன் இல்லையா, அதில் ஒரு 3, 4, 5 கிலோக்கு மேலே ஒரு செடியிலேருந்து எல்லாம் கூட வந்தது. இந்த கொடி சம்பங்கி அப்படிம்பாங்க. சின்னதாக பச்சை பூ வந்துட்டு அப்புறம் மஞ்சளாக வரும். அதோட வாசனை அமேசிங்காக இருக்கும்.
இது இப்போ ட்ரிம் பண்ணி விட்ட ஜாதி. இது இப்போதான் ட்ரிம் பண்ணி விட்டுருக்கேன். ரொம்ப இலை வந்துருத்து, கனம் தாங்கலைன்னு இப்போ திருப்பி துளுக்கிறது. இது ஜாதி. இது கரும்பு. பொங்கலுக்கு நாம சாப்பிட்டுட்டு தூக்கி போடுறதுலேருந்து ஒரு கரும்பு வைக்கிறது. அது அடுத்த வருஷம் ஜனவரிக்குள்ள ரெடி ஆயிடும். இந்த தொட்டி வந்து எனக்கு எக்ஸ்பெரிமெண்ட் பாட்டுன்னு சொல்லலாம். எங்கேருந்தெல்லாம் செடி கொண்டு வரேனோ அதெல்லாம் கொண்டு வந்து இங்கே வளர்த்து பார்ப்பேன். இது வளர்ந்ததுக்கப்புறம் இங்கேருந்து எடுத்து வேற அதுக்குண்டான ப்ராப்பர் தொட்டியில வைப்பேன். பூண்டு முளை விட்டுருக்கு. நான் எங்கெல்லாம் செடி கொண்டு வரேனோ அதெல்லாம் இதுக்குள்ள. இது சவு சவு. இதுல 1-2 கடலை ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்லாம் வச்சிருக்கேன். வீட்டில் வாங்குற பச்சை கடலையை கொஞ்சம் காய வச்சுட்டு அதில் ஊனி விட்டா அது வளர்ந்துருக்கு. இது ஜேடு. இதில் இந்த இலையா செடியாக மாறும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது வச்சு ட்ரை பண்ணுறேன். இது சில எக்ஸ்ட்ராவாக கிஃப்ட் கொடுத்ததுக்கு வாங்கினதோட மிச்சம். இது கஸ்தூரி மஞ்சள். இது ஒரு ஃப்ராங்கி பானி இன்னொருத்தர் வீட்டிலேருந்து எடுத்துட்டு வந்து அது அப்படியே கண்ணு மாதிரி வச்சு கலந்துருக்கேன். இது டபுள் கலர், கோல்டன் கலர், ரொம்ப சூப்பராக இருக்கும். அவங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருக்கேன், வந்துருது அப்படின்னு. இது ஒரு மிளகா. இது ஸ்டார் ஃப்ரூட்டு அப்படிம்பாங்க. அப்புறம் இது நெய் மிளகா. நடுவில் கொஞ்சம் சிக்காக இருந்தது, இப்போ நல்லா வந்திருக்கு. இது ஒரு செம்பருத்தி. அங்கே வந்து கற்பூரவல்லி அல்லது ஓமவல்லி அப்படிம்பாங்க. இப்போ இந்த தோட்டம் அதோடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் என்கிட்ட என்ன எஃபெக்ட் கொண்டிருக்குங்கிறத விட என்னை சுற்றி என்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் என்ன நடக்கிறது. இப்போ நான் சிங்கப்பூரில் இருந்தபோது என் பையனுக்கு அந்த கொரோனா டயத்தில் கொஞ்சம் அவன் டல்லாக ஃபீல் பண்ண ஆரம்பித்தான். அவனோட பர்த்டேக்கு நான் அங்கேருந்து கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சி ஒரு நர்சரியிலேருந்து கொண்டு வந்து டெலிவர் பண்ண சொல்லி ஒரு சர்ப்ரைஸாக ஒரு 10 செடி, அதெல்லாம் வந்து இந்த பாட்லேயே வைக்கிற மரங்கள். இங்கே எனக்கு எங்கே கிடைக்குன்னு கூட இங்கே இந்தியாவில் கூட தெரியாது. அங்கே எப்படியோ கண்டுபிடிச்சி கொண்டு வந்தேன். அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். அவனுக்கு வந்து அது ஒரு பெரிய டைவர்ஷனாக இருந்தது அந்த பீரியடில். இப்போ அதில் எல்லாமே இந்த ஒரு 1.5 வருஷம் கழிச்சு நல்லா காய்ச்சி வரும்போது அவனுக்கு வந்து இப்போ பெருமை, தான் வீட்டில் ஒரு பெரிய garden இருக்குன்னு. அங்கே ஒரு முருங்கை மரம் வந்து காய்க்கிறதுனால பக்கத்தில் அந்த வேலை செய்கிறவங்கெல்லாம் வந்து ரிக்வஸ்ட் பண்ணி காய் பறிச்சுட்டு போனாங்கங்கிறது அவனுக்கு ரொம்ப பெருமை. இப்போ அவனுக்கு he is very thankful. அதே மாதிரி பெரிய பையனும் எது தோட்ட சம்பந்தமாக நான் சொன்னாலும் உனக்கு என்ன வேணும் கேட்டு வாங்கி கொடுத்துருவான். இல்லைன்னா அவங்க வீட்லேயும் ஒரு 10-15 செடி, அவங்களுக்கு லிமிட்டட் ஸ்பேஸு வளர்த்துட்டு இருக்காங்க. என் ரெண்டு பசங்களுக்குமே அம்மாவை பற்றின பெருமைகளில் ஒரு முக்கியமானது என்னென்னா, அம்மா வந்து இவ்வளோ மெனக்கெட்டு ஒரு செடி வளர்க்குறான்னு. என்னுடைய செகண்ட் டாட்டர் இல்லை வந்தபோது அந்த வருஷம் சென்னை வந்து ட்ராட்டுன்னு டிக்ளேர் பண்ணியிருந்தாங்க. அவள் வந்திருந்த போது அவ சொன்னா, அது எப்படி எல்லா இடத்துலையும் ப்ராப்ளம் இருக்கு, உங்க அம்மாவோட செடி மாத்திரம் எப்படி எல்லாம் பச்சையா இருக்கு அப்படின்னு கேட்டா. அது என்னன்னா, மாடியிலேருந்து வர்ற தண்ணி ஃபுல்லாத்தையும் சேனலைஸ் பண்ணி இந்த கல்லுக்கு அடியில போற பக்கத்துல போற ஒரு குழா மூலமா கிணத்துக்கு பக்கத்துல வாட்டர் ஹார்வெஸ்டிங் பண்ணியிருக்கோம். அதுவும் ஒரு 15 உரம் இறக்கி அதுக்குள்ள போட்டிருக்கோம். அங்க வந்து தண்ணி இறங்குறதுக்கான சோக் பிட்டு. ஸோ இந்த கிணறு வந்து ஃபுல்லாக சார்ஜ் ஆகிடும். நான் போட்டபோது 23 அடியில தான் தண்ணி இருந்தது. பட் இப்போ கிரவுண்ட் லெவல்ல தண்ணி இருக்கு வாட்டர் ஹார்வெஸ்டிங்னால. இங்கே சில இடங்கள்லாம் போர்வெல் 80 அடி 90 அடி போடுறாங்க. எங்கள் வீட்டு போர்வெல் வந்து 35 அடியில தண்ணி சூப்பராக 2 ஊத்து இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் எல்லா தண்ணி சேர்ற இடத்துலையும் கண்ணா பிளான்ட் போட்டுட்ருக்கேன். எதுக்குன்னா கண்ணா பிளான்ட்டு வந்து அந்த தண்ணியை பியூரிஃபை பண்ணிடும். அழுக்கு தண்ணி, நம்ம சாக்கடை தண்ணியெல்லாம் வந்தால் கூட இதை பியூரிஃபை பண்ணிடும். போரூருக்கு வந்தபோது மயிலாப்பூர்லேருந்து நாங்கள் இங்கே மாறி வந்தோம். மயிலாப்பூரில் 25 வருஷம் இருந்துட்டு அந்த கலகலப்பும் அந்த இதுவும் பார்த்துட்டு இங்கே போரூர் வந்து டல்லாக ஒன்றுமே இல்லாத இருக்கும், டெவலப்மெண்ட்டே இல்லாமல். சாருக்கு இங்கே வந்து இருக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கல. அப்புறம் இங்கே செடியெல்லாம் வச்சாருன்னா நடந்து போகும்போது சொல்றாரு, இது குத்துதும்பாரு, இது காலில் அடிபட்டதும்பாரு. அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் அவருக்கு பிடிக்காம தான் இருந்தது. ஆனால் இப்போ இந்த செடிகள்லாம் வளர்ந்து நிறைய பூக்க ஆரம்பிச்ச போது அதுல இருக்கிற சந்தோஷம் அவரையுமே மாத்திருது. இன்ஃபேக்ட் எங்க அப்பாவுக்கு வந்து முதல்ல நான் இந்த தோட்டம் போட ஆரம்பிச்ச போது வேற வேலை இல்லை, பணத்தை வேஸ்ட் பண்ற அப்படின்னு சொல்லிடுவாரு. ஆனா அவர் ஒரு நாளைக்கு நான் ஒரு செடி வந்து இந்த நந்தியாவட்டை ரொம்ப புழு வந்திருக்குன்ட்டு கட் பண்ணி விட்டுருந்தேன். கட் பண்ணி விட்ட போது எங்க அப்பா எங்க வீட்டுல வாசல்ல உட்காந்துருந்தாரு. கிடுகிடுன்னு உள்ள வந்து, ஏ அந்த நந்தியாவட்டை திருப்பி துளு விட்டு விட்டுரி அப்படின்னு சொன்னார். ஸோ மனுஷங்களுக்கு வந்து வாழ்க்கையில ஒரு மனசுல ஒரு உணர்ச்சியை தூண்டி விடுறதுங்கிறது இந்த செடிகள் தான். காலையில எவ்வளவு முடியாம எழுந்திருந்தாலும் நம்ம போயிட்டு அந்த இப்ப எங்க வீட்டு வாசல்ல ஒரு ரோஜா இன்னைக்கு காலையில மூஞ்சியை பாக்குற மாதிரி பூத்திருக்கு. அதை பார்த்த உடனே நமக்கு மற்ற வருத்தங்களோ கோவங்களோ ஏமாற்றங்களோ கொஞ்சம் குறைஞ்சிரும். அதோட ப்ரெஷர் பவர் கொஞ்சம் குறைஞ்சிரும். அப்புறம் எனக்கு யார்கிட்ட ஏதாவது கோவம் எது இருந்தாலும் கிடுகிடுன்னு தோட்டத்தில் இறங்கி க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடு. அந்த ஒரு தடவை தண்ணி விட்டு க்ளீன் பண்ணிட்டா மனசே ஒரு மாதிரி நிச்சலமா ஆன மாதிரி இருக்கும். சைக்கலாஜிக்கலாகவும் ஃபிசிக்கலாகவும் ஒரு தோட்டம் வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான சைட். சில பேர் அதை வந்து ஸ்ட்ரெஸ் பஸ்டர்ம்பாங்க, அதாவது டென்ஷனை குறைக்கணும். சில சமயங்களில் என்ன கேட்டால் அது டென்ஷன் உண்டாக்குதுன்னு கூட சொல்வேன். இப்போ நான் எங்கேயாவது டூர் போகிறேன்னா இதுக்கு என்ன ஏற்பாடு பண்ண போகிறேன் அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய டென்ஷன் தான். அப்புறம் இதுக்கு ஐயோ அது குறைஞ்சி போயிடுத்து, இப்போ ஒரு செடியை பார்த்துட்டு அதுக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்துட்டு வரும்போது இன்னொரு செடிக்கு ஒரு ப்ராப்ளம் வரும். இந்த வீட்டில் வந்து ஒருத்தருக்கு ஜுரம் வந்தால் எல்லாருக்கும் ஜுரம் வரா மாதிரி ஒன்றும் இல்லை, அந்த வெள்ளைப்பூச்சி பட்டதுன்னா கிடுகிடு கிடுகிடுன்னு அது பக்கத்தில் இருக்கிற எல்லா செடிக்கும் அந்த பிரச்சனை வரும். இப்போ இதெல்லாம் கவனிக்கிறதெல்லாம் ஒரு 250 பேர் வச்சு இருக்கிற ஒரு ஹாஸ்டல் நடத்துகிற மாதிரி தான் இது என்னுடைய டென்ஷன். பட் அது சந்தோஷமான டென்ஷன். என்ன ஆக்டிவாக வச்சுருக்கு, ஹெல்த்தியாக வச்சுருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். இப்போ இந்த பாத்தி வந்து வெண்டைக்காய். இதில் இந்த மாதிரி முத்தின சில வெண்டைக்காயெல்லாம் விதைக்காக விட்டுருக்கேன். அது இது விதையே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், கடையிலேருந்து வாங்க வேண்டாம். ஒரு வாரத்துக்கு எனக்கு குறைஞ்சது அரை கிலோக்கு மேலே ஒரு 3/4 கிலோ கிடைக்கும். ஆனால் அந்த 2 நாளைக்கு ஒரு தடவை பறிச்சிடணும், இல்லைன்னா முத்திரும். அது ஒன்று தான் இதில் பிரச்சனை. இங்கே போட்டிருக்கிற ஷீட் எதுக்குன்னா, இதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மழை முடிஞ்சதுக்கப்புறம் விதையெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். கொத்தவரங்காய், கத்திரிக்காயெல்லாம் திருப்பி போடணும்னு சொல்லிட்டு, அது ரொம்ப களை முளைக்க வேண்டாங்கிறதுக்காக இது ஒரு மெத்தடு. இது கவர் போட்டிருக்கேன். இதுலேயே கூட சில சமயம் சின்ன சின்ன ஹோல் பண்ணி அதில் செடியை விதையை ஊனிட்டா ரொம்ப களை முளைச்சி அதை ரிமூவ் பண்ணுற வேலை இல்லாமல் இது பண்ணலாம். இது ஒரு மெத்தடு. இது டிராகன் ஃப்ரூட்டு. இதோட கிளைய 2-3 இடத்துல நான் கட் பண்ணி வளர்த்துருக்கேன். இதுக்கு வந்து ஒரு சப்போர்ட் இன்னும் கட்டணும். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். இது இன்னும் ஃபுல்லாக எப்படி பண்ணணுங்கிறதுக்கு இப்போ தான் கற்றுக்கிறேன் நான். இந்த தடவை ஹோப்ஃபுல்லி காய்க்கும்னு நினைக்கிறேன் நான். கீழே இருக்கிற நிறைய கொடிகளை மாடி வரைக்கும் கம்பியில் கயிறில் கட்டி மேலே ஏற்றிருக்கேன். ஏன்னா இங்கே நிறைய ஸ்பேஸ் இருக்குது, வெயிலும் நிறைய கிடைக்கிறதுன்னு. ஃபார் எக்ஸாம்பிள் கீழேந்து வர ஜாதி, இது கீழேந்து வர கொடி சம்பங்கி. அதை தவிர தொட்டிகளில் நிறைய மல்லி வச்சுருக்கேன். இது ஒரு வடமல்லி. இந்த மாதிரி குட்டி குட்டி பார்ட்ஸில் நிறைய பேர்கிட்டேருந்து கொண்டு வந்த டேபிள் ரோஸ் அப்படிம்பாங்கல்ல, அந்த பட்டன் ரோஸ் அப்படிம்பாங்களே, அது வச்சுருக்கேன். இது கீழேந்து வர முல்லை, இது கீழேந்து வர நித்தியமல்லி, இது இந்த பருப்பு கீரைம்பாங்களே அது. தொட்டியில் பீட்ரூட் இருக்குது. இது ஒரு விதமான அவரை போட்டிருக்கேன், இன்னும் இப்போ தான் வர ஆரம்பிக்கணும். இதுலேயும் பீட்ரூட் இருக்குது. இது சிவப்பு தண்டுக்கீரை, இது தக்காளி. அப்புறம் இதுலெல்லாம் கத்திரிக்காய். இதெல்லாம் சிலதை கொண்டு போய் கீழே நாற்று நடணும், ட்ரை பண்ணணும். இது காய்க்க ஆரம்பிச்சு கொடுத்தான்னா. இதுவும் தக்காளி, இந்த கோல்டன் ப்ளம் டொமேட்டோம்பாங்களே அது. இதுவும் கத்திரிக்காய் 2-3 வெரைட்டி, நீலம், வெள்ளை, உருண்டை, நீளம் அப்படின்னு நிறைய இருக்குது. இது சோலார் பேனல். இது இவ்வளோ பெரிய டெரஸில் வெயில் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு எனக்கு இந்த இயற்கை சக்தியெல்லாம் யூஸ் பண்ணவங்க அதை பற்றி நிறைய ஆர்வம் உண்டு. ஸோ ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி போட்டோம். இந்த 2014-15 ஃப்ளட்டும் போது கூட இந்த ஏரியாலேயே பவர் இருந்த ஒரே ஒரு வீடு எங்களுது தான். எனக்கு இங்கே வந்து என்னுடைய ஏசி ஹீட்டர் அதை தவிர பாக்கி எல்லாத்துக்குமே இதை வச்சே யூஸ் பண்ணிடலாம் நான்.
என்னோட கரண்ட் பில்லு எங்கள் ரெண்டு பேருக்கும் மாதம் 400 அந்த மாதிரி தான் ரேஞ்சில் வரும். மேக்ஸிமம் 500 வரும். சம்மர் மந்த்ஸில் மாத்திரம் கொஞ்சம் கூட வரும். அதை தவிர இங்கே வந்து இந்த இடம் ஃபுல்லாக நான் வந்து செடி போட்டிருக்கேன் நிறைய. இன்னும் நிறைய போடுறதுக்கு பிளான் இருக்குது. இப்போதைக்கு இது போட்டிருக்கேன். கீழேந்து வர்ற திராட்சை வேலம் வருது, நித்திய மல்லி வருது. கீழேந்து வந்திருக்கிற கொடிகள்ல ரொம்ப முக்கியமானது இந்த திராட்சை தான். இதுக்காகவே இந்த பந்தல் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி ஃப்ரேமில் கம்பியெல்லாம் கட்டி பண்ணியிருக்கேன். இது முதல்ல வாங்கின போது ஒரு மார்க்கெட்டில் ஏதோ எதேச்சியாக கிடச்சிது, 25 ரூபாய்க்கு வாங்கினேன். அது என்ன திராட்சை வகைன்னு கூட தெரியாது. வச்சேன். 2 வருஷம் கொஞ்சம் சைலண்ட்டாக இருந்தது. வளர்ற மாதிரி வளரும், அப்புறம் கொஞ்சம் வாடினா மாதிரி இருக்கும். பட் சர்வைவ் ஆச்சு இது. அதில் இப்போது 2-3 போன வருஷமும் கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோ வரைக்கும் காய்ச்சுது. முதல்ல கொஞ்சம் புளிப்பாக தான் இருந்தது முதல் வருஷம். அதுக்கப்புறம் இந்த வருஷம் வந்து நல்ல திதிப்பாகவே இருக்குது பன்னீர் திராட்சை. இதை இன்னுமே கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்குது. அப்புறம் இங்கே அதை தவிர கீழே இந்த பூச்செடிகள்லாம் வருது. இதில் மாங்காய் இஞ்சி, நம்ம ஊறுகாய் இஞ்சி சொல்லுவோம்ல, அது வச்சுருக்கேன். இதெல்லாம் பழைய விதைகள் விழுந்து வளர்ந்த வெண்டைக்காய் செடி. இது ஒரு கனகாம்பரம். இப்போ இங்கே மேலே போகிற கொடிகளில் வெள்ளை மொச்சை, அப்புறம் அந்த பயறு இதெல்லாம் இருக்குது. காலிஃப்ளவர் போட்டிருக்கேன். இப்போ வளர்த்தி ரொம்ப நல்லா இருக்குது. இது காய விடணும், நான் அதுக்கு நல்லபடியாக கவனிச்சுக்கணும். இங்கே வந்து இது கேல்னு சொல்லுவாங்க, அது ஒரு வகை கீரை. இது ஜுக்கினி அப்படின்னு இந்த நம்ம வெள்ளரிக்காய் மாதிரி ஒன்று இருக்குமே, அது நிறைய பூ விட்டுருக்கு. எப்படி காய் வரும்னு பார்க்கணும். இங்கே இது வந்து கொடி உருளை, கீழே ஒன்று எக்ஸ்பெரிமெண்டெல்லாம் தரையில் வச்சுருக்கேன். அதுக்கு எதுவும் ப்ராப்ளம் வந்தால் இருக்கட்டும்ங்கிறதுக்காக இங்கே வச்சுருக்கேன். இதுதான் ஃபஸ்ட்டு டைம். நல்லா வந்ததுன்னா சந்தோஷம். இந்த பாருங்க, இங்கே காய் வந்திருக்கு. இது எப்படி வளரும்னு நான் இந்த தடவை தான் செக் பண்ணி கற்றுக்கணும். இதோட அடிக்கிழங்க திருப்பி தாய்க்கிழங்கா யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 3 ட்ரேயும் கீரைக்காக மாத்திரமே போட்டிருக்கேன். இதை இப்போதான் எடுத்து முடிச்சிருக்கேன். திருப்பி விதை போடணும். இதுல சூரியகாந்தி செடி விதை வந்திருக்கு, போட்டு வந்திருக்கு. அதை எடுத்து வேற தொட்டிகள்ல மாற்றணும். அப்போ இதெல்லாம் கொடி, நான் சொன்ன மாதிரி பயறு, மொச்சை அதெல்லாம் மேலே போகிறது. இது முள்ளு கத்திரிக்காய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு இது வந்து சுண்டைக்கான்னு தோன்றது. இது இனிமேல் காய்ச்சாதான் இதோடைய ரிசல்ட்டு தெரியும். நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன். ஆனால் அது எல்லாமே எனக்கு சந்தோஷமான விஷயம். இதனால எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்காங்க. இதை பற்றி சந்தேகங்கள் கேட்டுக்கவும் அவங்களுடைய சந்தேகங்களை தெளிவு பண்ணுறதுக்கும். இது 15 வருஷத்தில் நடந்தது. தோட்டம்னு ஆரம்பிக்கும் போது நிறைய டிசப்பாயின்மெண்ட்ஸ் வரும். பட் அதை தாண்டி இது ரொம்ப சந்தோஷமான விஷயம். மெட்ராஸில் திராட்சை இந்த வெயிலுக்கு வளர்க்குறேங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையான விஷயம். அந்த மாதிரி இன்னும் பல முயற்சிகள் எல்லாமே எடுக்கணும்னு நினச்சின்னு இருக்கேன். கொஞ்சம் வெயிலில் கண்ட்ரோல் பண்ணி நிறைய இந்த கோல்டு வெதர் பீன்ஸு, முட்டைக்கோஸ் எல்லாமே இன்னும் கொஞ்சம் நிறைய ட்ரை பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன். அது வெற்றிகரமாக முடிஞ்சதுன்னா உங்களுக்கு அடுத்த ரிப்போர்ட்டில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.